மிதுன ராசிக்காரவங்களுக்கு வரக்கூடிய 2025வது வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொதுவான பலன்களை தான் நம்ம பார்க்குறோம். மிதுன ராசிக்காரவங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களும் அதனால் உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றங்களும் நடக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். போன வருஷம் 2024 நிறைய வாய்ப்புகள் உங்களை விட்டு கை நழுவி போயிருந்திருக்கும். அதனால பெரிய ஏமாற்றங்களும் உங்களுக்கு கிடைச்சிருந்திருக்கும். பொருளாதாரத்தில் பெரிய சிறப்பான நிலையை நீங்கள் எட்டி பிடிச்சிருக்க முடியாது. அது உங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு நல்ல வருஷமாக இருக்கும். உங்கள் கை தவறி போன வாய்ப்புகள்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ நினச்சது நடக்கக்கூடிய வருஷமாக தான் இந்த வருடம் இருக்கும். இந்த வருஷத்தில் வரக்கூடிய சனி பெயர்ச்சினால உங்களுக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கும். திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். வேலைக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும். அதனால் பண வரவு அதிகமாகும். இந்த வருடம் உங்களுக்கு நிறைய சம்பள உயர்வு கிடைக்கும். தன வரவுகளை பொறுத்த மட்டுக்கும் பஞ்சமே இருக்காது. ஆனால் இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். போன வருஷம் நிறைய சொத்துக்கள் வாங்குறதுலையும் சரி, குடுக்கல் வாங்கலையும் சரி, பண வரவுகள் வரக்கூடியது எல்லாமே இழுபறியாகவே இருந்திருக்கும். உங்களுக்கு அதனால நிறைய மன உளைச்சல் இருந்திருக்கும். ஆனால் இந்த வருஷம் அந்த இழுபறியாக இருந்த அந்த பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது தகராறு இருந்தால் கூட அதெல்லாம் சரியாக்கி உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏதாவது வீடு மனை வாங்குறதுக்கெல்லாம் ரொம்பவே யோகம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் ரொம்ப யோகம் இருக்குது. மொத்தத்தில் இந்த வருஷம் உங்களோட மனசில் ஆள் மனசில் இந்த ரொம்ப நாளாக இருந்த ஆசைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நிறைவேறக்கூடிய வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்கும். இந்த வருஷம் மிதுன ராசிக்காரவங்க எந்தெந்த விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்ல சாப்பாடுகளை சாப்பிடணும். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய உடம்புக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை மட்டும் சாப்பிடுங்க. அதே மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு கவனம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். தாய் தந்தையரை கவனிச்சுக்கோங்க. தாயோட உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்கான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரவங்க அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லாருக்கும் என்ன நினைப்பு வரும்னா, ஒரே நேரத்தில் 10 வேலை கொடுத்தாலும் அந்த 10 வேலையும் திறமையாக செய்கிறதுல நீங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காது. அந்த திறமைகளுக்கு சரியான அங்கீகாரம் இல்லையே அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படும் வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்கும். இந்த வருஷத்தில் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். கலைத்துறையினரில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் படிக்கிறதுல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு சிறந்த வருடமாக இருக்கும். இந்த வருஷத்தில் நீங்கள் இன்னும் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த தொழிலில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் அதில் முழு அளவுக்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா சின்ன சின்ன தடங்கள்லாம் கண்டிப்பாக வரும் உங்களுக்கு.
நீங்கள் முழு முயற்சியை போடும்போது அந்த தடங்கள்லாம் வந்த மாதிரியே தெரியாது, ஈஸியாக நீங்கிரும். தடங்கள் வருதே அப்படின்னு ஒன் ஸ்டெப் நீங்கள் பின்னாடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பலன்கள் எல்லாமே ரிவர்ஸ் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய பண வரவு, உங்களுடைய சமுதாய அங்கீகாரம் அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நல்ல முயற்சியை போடுங்க. உங்களோட எஃபர்ட்டை முழுசாக போட்டிங்கன்னா அதுக்குரிய பலன் எங்கேயும் போயிடாது, உங்களுக்கு கண்டிப்பாக வரும். போன வருஷம் நீங்கள் என்ன தான் எஃபர்ட் போட்டிருந்தாலும் அதுக்குரிய பலன் கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த வருஷம் அப்படி இல்லை. உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த சம்பளத்தை ஆண்டவன் கொடுப்பார். மிதுன ராசிக்காரவங்க எந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும்? உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும் இந்த வருஷம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் லாபமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த லாபங்கள்லாம் கிடைச்சி உங்களுக்கு தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊனமுற்றவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நோயாளியாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் தான தர்மம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சில வேலைகள் இருக்கும், அந்த வேலைகளை நம்மளே செய்கிறதுக்கு அருகருப்புப்படுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சாக்கடை க்ளீன் பண்ணுறது, இந்த துப்புரவு பணியாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு பச்சை கலரில் வஸ்திர தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும் இந்த வருஷம். மிதுன ராசிக்காரங்களில் திருமணம் ஆகாமல் இருப்பாங்க இல்லையா, இந்த வருஷமாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் யோகம் இருக்குது. மறுமணத்துக்காக ரெடியாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நாளாக நடக்காமல் இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த வருஷம் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் அதிகமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக பர்சனலாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்சனலாகவே மிதுன ராசிக்காரவங்களுக்கு ரகசியத்தை காப்பாற்றக்கூடிய தகுதியே இருக்காது. நிறைய எல்லா விஷயங்களையும் எல்லார்ட்டையும் உளருவீங்க. அதை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லது. ரொம்ப உங்களை பற்றி எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறத தவிர்க்கிறது இந்த வருஷம் ரொம்ப நல்ல பலன்களை தரும். எது பேசுகிறதா இருந்தாலும் ரொம்ப யோசித்து நிதானமாக பேசுங்க. யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பார்த்து பேசுகிறது இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அந்த தொழிலில் நீங்கள் சுய தொழிலில் நீங்களாக செயல்படுறது ரொம்ப நல்லது. முடிஞ்சளவு மேக்ஸிமம் எஃபோர்ட் போடுங்க, நல்ல லாபம் கிடைக்கும். அதே சமயம் நீங்கள் யாரையாவது பார்ட்னராக சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டா அவங்கள பற்றிய முழு டீட்டெயிலையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முழுசாக நம்பாதீங்க. அவங்க பொறுப்பில் முழுசாக ஒப்படைச்சிங்கன்னா அந்த தொழிலே அவங்க அபகரிச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் நீங்கள் சும்மா தான் இருக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் அமையும். அதனால் பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் யாரையாவது லவ் பண்ணுறீங்களா, அவங்கள பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன்னா திருமண வாய்ப்புகள் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக நடக்கும். திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வர்றவங்கள பற்றிய முழு டீட்டெயில், அவங்களுடைய குண நலன்கள் உங்களுக்கு ஒத்து போகுமா அப்படிங்கிறத ரொம்ப யோசித்து நீங்கள் முடிவெடுங்க.
சட்டு சட்டுன்னு முடிவெடுக்கிறத குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப அசாதாரணமான பலன்களை தரும். குடும்பத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருக்கிறவங்க கிட்ட இருந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் நிலகி நல்ல அந்யோன்யம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சகோதரர்கள் கூட பிறந்தவங்க கிட்டையும் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட இந்த வருஷம் அதெல்லாம் நீங்கி ஒரு அந்த உறவில் வந்து ஒரு நல்ல ஒரு உறவாக மாறுறதுக்கு இந்த வருடம் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவு எல்லார்கிட்டையும் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. வீண் வாக்குவாதங்கள்லாம் குறைச்சிக்கோங்க. பொறுமை அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப தேவை. இந்த வருஷம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் எதையும் சாதிக்கலாம். அதே மாதிரி தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் இழந்துடாமல் எந்த முயற்சியில் என்ன தடங்கள் வந்தாலும் அதெல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மென்டாலிட்டியோடு செயல்பட்டீங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வெற்றிகளை வந்து அடுத்தடுத்து தந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப நாளாக ஆள் மனசில் ஆசைப்பட்டுட்ருப்பீங்க, இந்த ஊருக்கு போகலாம், இந்த கோயிலுக்கு போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. அந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் இந்த வருஷம் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் போகும்போது உங்கள் தாய் தந்தரையும் அந்த மாதிரி பயணங்களுக்கு நீங்கள் அழைச்சிட்டு போனீங்கன்னா தேவையில்லாத வீண் விரயங்கள் அப்படிங்கிறது இதில் போயிடும். அவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் வந்து உங்களுடைய வெற்றிக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க. மொத்தத்தில் மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த வருஷம் ஆண்டு பலன் அப்படிங்கிறது நன்மை தீமை ரெண்டுமே கலந்ததாக இருக்கும். உங்களுடைய விடாமுயற்சியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுடைய திறமைகளும் இந்த வருஷம் வந்து அசாதாரணமாக இருக்கும். அதனால உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கும். ஸோ எந்த தடங்கள் வந்தாலும் அதை தூக்கி போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு செயல்களை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இந்த வருஷம் வந்து அருமையான வருஷமாக அமையும். இந்த வருஷம் உங்களுக்கு வந்து குலதெய்வம் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அது இந்த வருஷத்தை மேலும் சிறப்பான வருஷமாக மாற்றித்தரும்.